குழப்பவாதிகள் முல்லா கதைகள். முல்லா நஸ்ருதீன் மன்னருடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தார். அது அரசு சபையில் இருந்த பலருக்கு பிடிக்கவில்லை. ஒருமுறை முல்லா ஒரு நண்பரின் திருமணத்திற்கு சென்றபோது பேச்சுவாக்கில் நாட்டில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் குழப்பவாதிகள், எதையுமே உறுதியாக தீர்மானமாக கூற இயலாதவர்கள் என்று சொன்னார். அதை அறிந்த முல்லாவின் எதிரிகள் மன்னரிடம் போய், மன்னர், நீங்க அறிஞர்களை வைத்திருப்பதற்கு பதிலாக குழப்பவாதிகளை வைத்திருப்பதாகவும் சரியான முடிவை எடுக்க தெரியாமல் இருக்கும் அறிஞர்கள் பேச்சு கேட்பதாகவும் முல்லா சொல்லிக் கொண்டு திரிக்கிறார் என்று அரசரிடம் முல்லாவை பிடிக்காதவர்கள் கூறி தூண்டிவிட்டார்கள். உண்மை நிலையை அறிய விரும்பிய அரசர் முல்லாவை சபைக்கு வரவழைத்தார். அத்துடன் தத்துவ மேதைகள், மார்க்க ஞானிகள், சட்ட நிபுணர்கள், அறிவுசால் அமைச்சர்கள் அனைவரையுமே கூட்டினார். பிறகு முல்லாவை நோக்கி, இவர்கள் எல்லாம் குழப்பவாதிகள் என்று கூறினீர்களாமே, ஏன் அப்படி கூறினீர்கள்? இவர்கள் குழப்பவாதிகள் என்று உம்மால் நிரூபிக்க முடியுமா என்று கேட்டார். இது என்னதா வம்பா போச்சு, சும்மா வாய்ப்பேச்சுக்கு சொன்னதை வைத்து என்ன மாட்டிவிட பார்க்கிறீங்களா? அப்போ நீங்க குழப்பவாதிகள்தான், அதை நிரூபித்தால் ஆச்சுது என்று நினைத்து, அரசே, என்னால் நிரூபிக்க முடியும் என்று கூறிய முல்லா அனைவரிடமும் ஆளுக்கொரு தாளை கொடுத்தார். பின்னர் அவர்களிடம், அறிஞர் பெருமக்களே, நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கப் போகிறேன். அதற்குரிய பதிலை இந்த தாளில் நீங்கள் எழுதி கொடுக்க வேண்டும் என்றார். பின்னர் அவர்களிடம் ஒரு தாளை கொடுத்தார். அதில் ரொட்டி என்றால் என்ன என்று கேட்டார். அனைவரும் பதிலை தாளில் எழுதி அரசரிடம் கொடுத்தார்கள். அரசர் படிக்க ஆரம்பித்தார். ஒருவர் ரொட்டி என்பது சத்துள்ள பண்டம் என்று எழுதியிருந்தார். இரண்டாம் அவர் ரொட்டி என்பது ஒரு உணவு என்று குறிப்பிட்டிருந்தார். மூன்றாம் அவர் இறைவன் கொடுத்த கொடையே ரொட்டி. நான்காம் அவர் ரொட்டி என்பது வேக வைத்த மாவு பொருள். ஐந்தாம் அவர் ரொட்டி என்பது மாவும் நீரும் கலந்த கலப்பு. ஆறாம் அவர் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப சுவையும் வடிவும் பெறுவது ரொட்டி. ஏழாம் அவர் ரொட்டி என்பதற்கு சரியான பொருள் யாருக்குமே தெரியாது என்று குறிப்பிட்டு எழுதியிருந்ததை அரசர் படித்தார். எல்லா பதில்களையும் அரசர் படித்து முடிக்கும் வரை பொறுமையுடன் காத்திருந்த முல்லா, அரசே, ரொட்டி என்பது என்ன என்ற எனது சாதாரண கேள்விக்கு இவர்கள் அனைவரும் பலவிதமான பதில்களை கொடுத்துள்ளார்கள். யாருடைய பதிலும் ஒன்றுடன் ஒன்று ஒத்துப்போகவில்லை, பார்த்தீர்களா? இதனால்தான் நம் நாட்டிலுள்ள அறிஞர்கள் குழப்பவாதிகள் என்றேன் என்றார். அரசர் முல்லாவின் அறிவாற்றலை வியந்து அவர் மீதிருந்த குற்றச்சாட்டினை தள்ளுபடி செய்தார். அரசவையில் கூடியிருந்த அனைவரும் முல்லாவின் திறமையை பாராட்டினார்கள்.